என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை ஒன்பதாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு உன்னை தெரிந்து கொண்டேன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆகாய் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபது முதல் இருபத்தி மூன்று வரை. செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். ஆகாய் இரண்டு இருபத்தி மூன்று. உன்னை தெரிந்து கொண்டேன். ஆகாய் தீர்க்க தரிசனத்தின் இந்த இறுதி வரிகள் இறுதி காலத்தை சுட்டுகிறது எனலாம். இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் வசனங்களில் பூமியில் உள்ள எல்லா ராஜ்யங்களும் தேவனுடைய வசமாகும் என்பது சுட்டப்பட்டுள்ளது. இதுவே நாம் எதிர்பார்க்கும் வெளிப்படுத்தலின் சத்தியம். அந்த ராஜ்யம் வரவேண்டும், அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். இறுதி வசனத்தில் செருபாபேல் சிறப்பித்து கூறப்பட்டிருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகள்: ஒன்று, முத்திரை மோதிரம்; இரண்டு, தெரிந்து கொள்ளப்பட்டமை. செருபாபேல் அடிமைப்பட்டிருந்த இஸ்ரவேலரை தாய்நாட்டிற்கு அழைத்து வந்த நல்ல தலைவன். இவர் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தார். இவரோடே கர்த்தர் இருந்தார். முக்கியமாக இவரது உள்ளத்தில் இருந்த ஆவியை தட்டி எழுப்பினார். இவரும் இவரை பின்பற்றிய மக்களும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட இது ஏதுவாயிற்று. அதனால் தேவன் இவரை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்றார். முத்திரை மோதிரம். முத்திரை என்பது ஆளுகின்ற அரசனின் அதிகாரத்தை உறுதிப்படுத்துகின்ற ஓர் அடையாளம். அது அரச முத்திரை பதித்து அரசன் அணிந்திருக்கும் ஓர் மோதிரமாகும். இவ்வாறு ராஜாவின் மோதிரத்தினால் ராஜாவின் கட்டளை முத்திரை போடப்பட்ட செய்தியை எஸ்தரின் வரலாற்றில் படிக்கிறோம். எஸ்தர் மூன்று ஒன்பது முதல் பன்னிரண்டு வசனங்கள். இங்கே செருபாபேலின் விஷயத்தில் கர்த்தாதி கர்த்தர் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுக்கிறார். காரணம், இந்த தலைவர் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்ததே. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தெரிந்து கொள்ளப்படுவது என்பதும் ஒரு பெரிய ஸ்லாக்கியம். புதிய ஏற்பாடு நம்மை கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரராகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்கிறது. எபேசியர் ஒன்று பனிரெண்டு. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடே பெற்றுக்கொள்வார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் இருக்கலாம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர்தாம்.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகையில் அவர் நிச்சயமாய் நியாயம் செய்வார். லூக்கா பதினெட்டு ஏழு. மட்டுமல்ல, கடைசி காலத்தில் ஆட்டுக்குட்டியானவர் வெற்றி வேந்தராய் இருக்கையில் அவரோடே கூட தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இருப்பார்கள். சகோதரனே, சகோதரியே, நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நமக்குரிய சிலாக்கியங்களை விடாது பற்றி கொள்வோம். தெரிந்து கொள்ளப்பட்டோமே, எதற்காக? நாம் ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் அடைவதற்காக. தெரிந்து கொள்ளப்பட்டோமே, எதற்காக? நாம் ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் அடைவதற்காக. ஜெபம். தேவனே, நீர் என்னை தெரிந்து கொண்டதற்காக நன்றி, நன்றி. ஆமேன்.